அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை. Welcome to the scientific spirituality with love and light. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த கான்செப்ட் என்னன்னா Enlightenment through Dreams, அதாவது கனவின் மூலம் ஞானம் அடைகிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஞானம் அடைகிறதே ஒரு பெரிய கனவு மாதிரி இல்லை? எத்தனை பிறவி இந்த கர்மிக் சைக்கிள்ல மாட்டிட்டு இங்க திருப்பி திருப்பி வருவோம் தெரியாது. இதுல கனவு மூலம் ஞானம் அடைய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ரெண்டாவது, எனக்கே நிறைய 1008 ப்ராப்ளம் இருக்கு, இதுல வந்து ஞானம் அடைகிறத பத்தி பேசலாம், எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா 1008 ப்ராப்ளத்துக்கும் ஒரே சொல்யூஷன் ஞானம் அடைகிறது தான். 1000 ப்ராப்ளத்துக்கு 1000 சொல்யூஷன் தேடி போறதை விட இந்த உங்களுடைய consciousness ஐ எக்ஸ்பேண்ட் பண்ணி ஞானம் அடைகிறத பற்றி யோசிச்சிங்கன்னா 1000 ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். நம்மளோட consciousness இல் தான் எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் இருக்கு. ஓகேவா? ஸோ கான்செப்டுக்குள்ளே போகலாம். எப்படி இந்த ட்ரீமை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது மூலமாக நம்மளுடைய இந்த புரிதலை மேம்படுத்தி இந்த ஞானத்துக்குரிய திறவுகோலை கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நாம கனவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதை வச்சு 3 வகையா பிரிக்கலாம். நம்மளோட கனவை வர எமோஷன், அந்த எமோஷன்ல வர எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் வந்து ட்ரீம் கேரக்டரோடையே ஒன்றி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது. இது வந்து first type. Most of the dream கனவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைப்ல தான் இருக்கும். நம்ம வந்து அந்த கனவோடையே ஒன்றிடுவோம். கனவுல வர ட்ரீம் கேரக்டரோட ஒன்றி அந்த கனவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருப்போம். ரெண்டாவது டைப் பார்த்தீங்கன்னா immersed dream with intense emotion. இதுலயும் வந்து நாம வந்து அந்த ட்ரீம் கேரக்டரோட ஒன்றி தான் இருப்போம். ஆனா இதுல என்ன வித்தியாசம்னா, ஒரு விரும்பத்தகாத கனவா இருக்கிறப்ப அந்த சீன்ல நம்ம இருக்கிறப்ப அந்த எமோஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கப்ப இது கனவா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு வந்து தோணும். ஓகேவா? ஸோ பி எ ட்ரீம் அப்படின்னு தோன்றது. இது ரெண்டாவது டைப். இது ட்ரீமா இருக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம ஒரு நல்ல ட்ரீம்ல யோசிக்க மாட்டோம். ஒரு கெட்ட கனவுல மட்டும்தான் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதுவா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து யோசிப்போம். ஓகேவா? அது ரெண்டாவது டைப். மூணாவது டைப் பார்த்தீங்கன்னா லூசிட் ட்ரீமிங். இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல.
லூசிட் ட்ரீம்னா என்னன்னா, நம்ம இந்த ட்ரீம்ல வர்ற கேரக்டரோட ஒன்றி இருக்க மாட்டோம். நம்மளுக்கு கனவுலயே தெரியும் நம்ம கனவு தான் கண்டுட்டு இருக்கோம், இது கனவு தான் அப்படின்ற அவேர்னஸ் வந்து நம்மளுக்கு இருந்தா அது பேரு லூசிட் ட்ரீம். ஸோ இந்த ட்ரீம்ல நம்ம கனவுல வர்ற அந்த ட்ரீம் கேரக்டரோட நம்மளை அசோசியேட் பண்ணாம கனவு காண்ற நாம, அதாவது ட்ரீமர், நம்மளோட நம்ம அசோசியேட் பண்ணிருப்போம். அதாவது அவேர்னஸ் இருக்கும், இது கனவு தான் அப்படின்னு. ஓகேவா? அது பேரு லூசிட் ட்ரீம். ஸோ இந்த லூசிட் ட்ரீம்ல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, உங்களால உங்களோட ட்ரீம் ரியாலிட்டிய மாத்தி அமைக்க முடியும். அது லூசிட் ட்ரீமா இருக்கிறப்ப. ஸோ இந்த இம்மர்ஸ் ட்ரீம்லயோ இல்லை இந்த செகண்ட் டைப்லயோ வந்து உங்களால உங்களோட ட்ரீமோட ரியாலிட்டி சீன்ஸையோ எமோஷனையோ மாத்தி அமைக்க முடியாது. ஆனா இந்த லூசிட் ட்ரீம்ல பாத்தீங்கன்னா உங்களால உங்களோட ட்ரீம் ரியாலிட்டிய மாத்தி அமைக்க முடியும். இந்த லூசிட் ட்ரீமிங் என்னைக்காவது நடந்திருந்ததுன்னா உங்களால இதை ரிலேட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ ரியாலிட்டியை நம்மளால இந்த லூசிட் ட்ரீம்ல மாத்தி அமைக்க முடியும். இதை ஒரு எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்களை கனவுல ஒரு சிங்கம் துரத்துதா வச்சுக்கலாம். இதுதான் சீன். ஸோ இதுல இந்த ஃபர்ஸ்ட் டைப் ட்ரீம்ல வந்து இதை நீங்க அதை எப்படி எடுத்துக்குவீங்கன்னு பார்ப்போம். ஒவ்வொரு ட்ரீம்லையும் இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஓகேவா? இந்த இம்மர்ஸ் ட்ரீம்ல என்ன ஆகும்னா, நீங்க ஒரு அந்த பயத்தோட எமோஷன் வந்து இங்க பயம், ரைட்? அந்த பயத்தோட நீங்க ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப ரியலா இருக்கும் அந்த பயம். ஓகேவா? ஸோ அதுலயே மூழ்கி அதுல ஓடிட்டு இருப்பீங்க. செகண்ட், இந்த இன்டென்ஸ் எமோஷன் அந்த ட்ரீம்ல என்னன்னா உங்களுக்கு பயம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுது. ஸோ அப்ப நீங்க ஒரு ஸ்டேஜ்ல வந்து உங்களால அதை தாங்கிக்க முடியல அந்த பயத்தை. அப்ப வந்து என்ன நினைப்பீங்கன்னா, கடவுளே இது கனவா இருக்கக்கூடாதா அப்படின்னு வந்து யோசிப்பீங்க. ஓகேவா? அது வந்து இந்த second type. So third type example பார்ப்போம். இந்த லூசி ட்ரீம், இதே கனவு உங்களுக்கு லூசி ட்ரீம்ல வந்துருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு அது கனவு தான் அப்படின்னு தெரியுது, ரைட்? ஸோ இந்த ட்ரீம்ல பயந்து ஓடிட்டு இருக்க கேரக்டர் வந்து உங்களோட ட்ரீம் கேரக்டர்னு புரியுது. ஆனா நீங்க இப்ப அந்த ட்ரீம் கேரக்டர் கிடையாது. நீங்க வந்து அந்த ட்ரீமை பார்த்துட்டு இருக்க, அப்சர்வ் பண்ணிட்டு இருக்க ட்ரீமர். ஸோ இந்த இடத்துல நீங்க லூசி ட்ரீம் பண்றப்ப உங்களால அந்த சீனை மாத்தி அமைக்க முடியும். எய்தர் அந்த சீனையே கட் பண்ணிட்டு வேற சீனுக்கு போக முடியும், இல்லைன்னா சிங்கம் உங்களை துரத்தாம நீங்க சிங்கத்தை துரத்துற மாதிரி மாத்தி வைக்க முடியும். இல்லைன்னா நீங்க எப்படியும் எஸ்கேப் ஆகுற மாதிரி உங்களால ஈஸியா அந்த சீனை மாத்தி அமைக்க முடியும். லூசி ட்ரீம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா மட்டும் தான் நான் சொல்றேன் இதை ரிலேட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த லூசி ட்ரீமா இருக்க பட்சத்துல உங்களால அந்த சீனையே மாத்தி உங்களுக்கு ஏத்தாப்புல மாத்தி வைக்க முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ட்ரீம். இதை வச்சு நம்ம எப்படி என்லைட்டன்மெண்ட் மெசேஜ் ஷேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ நாம ட்ரீம் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எப்படி மூணு வகையாக ட்ரீமை பார்த்தோமோ அதே மாதிரி நம்ம லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்ம என்லைட்டன்மெண்ட்டை மூணு டைப்பாக பிரிக்கலாம். Unawakened stage, awakening stage and then awaken stage. அதாவது விழிப்புணர்வு அற்ற நிலை, செல்ஃப் ரியலைசேஷன் ஸ்டார்ட் பண்ற அந்த அவேக்கனிங் ஸ்டேஜ், அண்ட் then விழிப்புணர்வு உள்ள அவேக்கன்ட் ஸ்டேஜ். ஸோ இதில் இந்த ஃபர்ஸ்ட் டைப் அன்அவேக்கன் ஸ்டேஜை பற்றி பார்க்கலாம். எப்படி இந்த இம்மர்ஸ்டு ட்ரீம்ல நாம் இந்த ட்ரீம் கேரக்டரோட நாம் அசோசியேட் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி நாம் வந்து இந்த உலக வாழ்க்கையில மூழ்கி விழிப்புணர்வு அற்ற வாழ்க்கை வாழ்றப்ப நம்மளோட ஈகோ செல்ஃப், இந்த ட்ரீம் கேரக்டர் எப்படி உண்மை இல்லையோ அதே மாதிரி நம்ம இந்த ஈகோ செல்ஃபும் உண்மை கிடையாது. ஆனா நாம நார்மலா நம்மளோட ஈகோ செல்ஃபோட நம்மள அசோசியேட் பண்ணிக்குவோம். நம்ம பிறக்கிறப்பயே நம்மளுக்கு லேபிள் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து இந்த கண்ட்ரி, இந்த இது இது இதுன்னு நிறைய லேபிள்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த லேபிள்ஸோட நாம அசோசியேட் பண்ணிக்கிட்டு அதுதான் உயர்ந்தது அப்படின்னு அதை காமிக்கிறதுக்கு தான் த்ரூ அவுட் the life நம்ம வந்து ஃபைட் பண்ணிட்டு இருப்போம். அதான் associating with our ego self. இது வந்து அப்படியே அந்த ட்ரீம் கேரக்டரோட நம்ம அசோசியேட் பண்ணிக்கிற மாதிரி தான் கனவுல நம்ம இந்த ஈகோ செல்ஃபோட நம்ம இங்க அசோசியேட் பண்ணிக்கிறோம். ஓகே, செகண்ட் திங், நம்ம அந்த ட்ரீம்ல வந்து அந்த ரியாலிட்டியோட எப்படி மூழ்கி போயிடுறோமோ அதே மாதிரி தான் கரண்ட் லைஃப்ல இருக்க அந்த லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ், அதாவது வாழ்க்கையில நடக்கிற நிகழ்வுகள்ல வந்து இந்த மேட்ரிக் ரியாலிட்டியில நாம மூழ்கி போயிருக்கோம். ஓகேவா? ஸோ இதுதான் உண்மை. ஏன்னா எல்லாம் உண்மையா தெரியுது, அதனால அதுல நம்ம மூழ்கி போய் அந்த கனவுலையும் எல்லாமே ரியாலிட்டி உண்மையா தான் தெரியும். ஓகேவா? ஈவன் அதுல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற எமோஷன், பயம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம்னா அது பயம் ரொம்ப உண்மையா தெரியும். அதே மாதிரி தான் இங்கேயும் வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற இன்பம் துன்பம் எல்லாமே வந்து நம்மளுக்கு எப்படி அங்க ரியலா தெரியுதோ அதே மாதிரி இங்கேயும் நம்மளுக்கு ரொம்ப ரியலா தெரியும். ஒரே வித்தியாசம், அது நைட்டு தூங்குறப்ப அந்த எமோஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம், இந்த எமோஷன்ஸ் வந்து நம்ம முழிச்சிருக்கப்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். ஓகேவா? ரெண்டுமே அது ட்ரீம் ரியாலிட்டி, இது இங்க மேட்ரிக்ஸ் ரியாலிட்டி தான் வித்தியாசம். மற்றபடி ரெண்டு எமோஷனுமே உண்மையாதான் தெரியும் நம்மளுக்கு. இந்த ஃபர்ஸ்ட் டைப் ட்ரீம்ல வந்து நம்மளுக்கு இந்த ட்ரீம்ல கண்ட்ரோலே கிடையாது. அடுத்த சீன் என்ன வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. சீன் வரும், அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம கர்மிக் பாண்டு படி நம்மளுடைய அந்த சோல் லெசன், சோல் பர்பஸ் என்னமோ அதுக்கேத்தாப்புல பிரபஞ்சம் கொடுக்குற அந்த அடுத்தடுத்த சீன் வந்து நம்மளுக்கு வந்து கர்மிக் கனெக்ஷன் படி வரும். அந்த விதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது படி வரும். நம்மளுக்கு அடுத்த சீன் என்னன்னு தெரியாது, பட் வர்றதை அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருப்போம். நம்மளுக்கு நம்மளோட லைஃப்ல கண்ட்ரோல் கிடையாது. எப்படி இந்த ட்ரீம்லையும் நம்மளுக்கு இந்த ட்ரீம் ரியாலிட்டியில கண்ட்ரோல் கிடையாதோ அதே மாதிரி தான் நம்ம வந்து அன்அவேக்கண்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறப்ப நம்மளோட லைஃப்ல நம்மளுக்கு கண்ட்ரோல் கிடையாது. அடுத்து என்ன நடக்கும் அதெல்லாம் வந்து விதிப்படி தான் நடக்கும். ஓகேவா? ஸோ அது heavily connected to karmic bond. அடுத்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the dream வந்து எப்படி இந்த first type 95% of the dream வந்து இம்மர்ஸ்டு ட்ரீமாக இருக்கோ, அதே மாதிரி தான் 95% ஆஃப் the human being வந்து இந்த அன்அவேக்கன் ஆரம்பத்தில் வந்து இந்த அன்அவேக்கண்ட் ஸ்டேஜில் தான் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த அன்அவேக்கன் ஸ்டேஜ்ன்றது இந்த ஃபர்ஸ்ட் டைப் ட்ரீம் மாதிரி. இப்போ அடுத்து செகண்ட் டைப் ட்ரீம் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த அவேக்கனிங் ஸ்டேஜ்ன்றது இங்கே இந்த immersed dream with intense emotion அதுக்கு ஈக்குவலான அந்த ஸ்டேஜ். எப்படி வந்து இந்த செகண்ட் டைப் ஆஃப் ட்ரீம்ல வந்து நம்மளுக்கு எப்போ அந்த சஃபரிங் அந்த எமோஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கோ அப்ப வந்து நம்மளுக்கு அந்த சஃபரிங் வந்து நம்ம அதை எப்படி அதுல இருந்து எஸ்கேப் ஆகுறது அப்படின்றத யோசிப்போம். இது வந்து ட்ரீமா இருக்கக்கூடாதா அப்படின்னு வந்து நம்ம யோசிப்போம், ரைட்? அதே மாதிரி இங்க நம்ம லைஃப்ல நடக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சம்டைம்ஸ் நம்மளுக்கு வந்து ரொம்ப இன்டென்சிட்டி ஜாஸ்தியா போறப்ப நாம வந்து நம்மளோட இந்த எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது நாம யாரு, நம்ம ஏன் இங்க இருக்கிறோம், அந்த மாதிரி நம்மளுடைய எக்ஸிஸ்டன்ஸ் ரியாலிட்டியை கொஸ்டின் பண்ற மாதிரி ஒரு சில ஸ்டேஜ் வரும் நம்மளுக்கு. அந்த ஸ்டேஜ்ல வாழ்க்கைன்றது என்ன, ஓகேவா, நம்ம யாரு, நம்ம ஏன் இங்க இருக்கோம், இது லைஃப்னா என்ன அப்படின்ற அந்த விஷயங்களை கொஸ்டின் பண்ண வைக்கிற ஸ்டேஜ், அதுதான் வந்து அவேக்கனிங் ஸ்டேஜ். அவேக்கன் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ஏதாவது ஒரு காலகட்டத்துல அவங்க லைஃப்ல வந்து இந்த ஸ்டேஜை கிராஸ் பண்ணி தான் அடுத்த லெவல் அவங்க வந்து வந்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க புத்தர் பார்த்தீங்கன்னா முதல் முதலா வந்து இந்த இறப்பு அப்படின்னு பாக்குறப்ப அவருக்கு வந்து அதை தாங்கிக்க முடியல. அப்ப இந்த லைஃப் வந்து உண்மை கிடையாதா, நிரந்தரம் கிடையாதான்றத அந்த இன்சிடென்ட் வந்து அவரை வந்து கொஸ்டின் பண்ண வச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு மகான்களுக்கும் அவேக்கண்ட் மாஸ்டர்ஸ்க்கும் வந்து ஏதோ ஒரு இன்சிடென்ட் வந்து அவங்க வந்து இந்த எக்ஸிஸ்டன்ஸை கேள்வி கேட்க வச்சிருக்கோம். ஓகேவா? அதை வந்து அவேக்கனிங் ஸ்டேஜ். வேதாந்திரி மகரிஷி பார்த்தீங்கன்னா வறுமை. ஓகே, இந்த அவேக்கண்ட் மாஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வாழ்க்கை சுச்சுவேஷன் வந்து அவங்களுக்கு வந்து இந்த எக்ஸிஸ்டன்ஸை கொஸ்டின் பண்ண வச்சிருக்கோம். ஓகேவா? அது பேர் வந்து அவேக்கனிங் ஸ்டேஜ். இப்போ இந்த மூணாவது ஸ்டேஜ் பத்தி பார்க்கலாம். இது வந்து நம்மளோட லூசி ட்ரீம் பத்தி பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ லூசி ட்ரீம்ல எப்ப வந்து நாம நாம பார்த்துட்டு இருக்கிறது கனவு தான் அப்படின்னு ரியலைஸ் பண்றோமோ அந்த நிமிஷம், அந்த எப்ப நம்ம இது கனவு தான் அப்படின்னு தெரியுதோ அப்ப வந்து நாம அந்த கனவு கேரக்டர், ட்ரீம் கேரக்டர்ல இருந்து நம்மளை டிஸ்அசோசியேட் பண்ணி நம்ம அந்த கனவுல அந்த கனவு கேரக்டரோட மூழ்காம நாம அப்சர்வர் மோடுக்கு போயிடுவோம். அதாவது இந்த கனவு கண்டுட்டு இருக்க அந்த ட்ரீமர் நம்மளோட நம்ம அசோசியேட் பண்ணிக்குவோம். ட்ரீம் கேரக்டரோட அசோசியேட் பண்றத ஸ்டாப் பண்ணுவோம். அதுதான் லூசிட் ட்ரீம். ஸோ இதே மாதிரி நம்ம அந்த அவேக்கன் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா, அந்த தேர்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம இது கனவு தான் அப்படின்னு ரியலைஸ் பண்றப்ப தான் வந்து நம்ம ட்ரீமரா அப்சர்வர் மோடுக்கு போறோமோ, அதே மாதிரி நம்ம உள்முக பயணம் பண்றப்ப அந்த ஞான தேடல் நடக்கிறப்ப ஒரு ஸ்டேஜ்ல நம்ம ரியலைஸ் பண்ணுவோம் நம்மளோட கரண்ட் செல்ஃப், அதாவது இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க அந்த வாழ்க்கை, அந்த கேரக்டர் வந்து ஒரு டைனி வேர்சன், ஒரு சின்ன வேர்சன் தான். நம்மளுடைய உண்மையான செல்ஃப், ட்ரூ செல்ஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மா, ஹையர் செல்ஃப் அப்படின்றத நாம ஒரு ஸ்டேஜ்ல புரிஞ்சுக்குவோம். அப்ப வந்து நம்ம we will connect நம்மளோட ஆன்மாவோட, நம்மளோட ஹையர் செல்ஃப், ஹையர் செல்ஃப்ன்றது ஆன்மா, ஓகேவா? கரண்ட் செல்ஃப்ன்றது இப்ப இருக்க லைஃப், ஜீவன், ஓகேவா? இந்த ஹையர் செல்ஃபோட நம்ம அசோசியேட் பண்ணுவோம். எப்படி வந்து இந்த லூசி ட்ரீம்ல வந்து நம்ம ட்ரீமரோட அசோசியேட் பண்றோமோ அதே மாதிரி ஞான தேடல் அவேக்கன் ஆன பிறகு நம்மளோட ஹையர் செல்ஃபோட நம்ம நம்மளை கனெக்ட் பண்ண ஆரம்பிப்போம். எப்ப வந்து நம்ம அந்த ட்ரீமர் வந்து ட்ரீமரோட அசோசியேட் ஆகிறப்ப நம்மளோட ரியாலிட்டி, ட்ரீம் ரியாலிட்டியை நம்ம சேஞ்ச் பண்ண முடியுதோ, அதே மாதிரி நாம நம்மளோட ஆன்மாவோட ஹையர் செல்ஃபோட கனெக்ட் பண்றப்ப மட்டும்தான் நம்மளுடைய ரியாலிட்டி, கரண்ட் ரியாலிட்டியை மாத்தி அமைக்க முடியும். ஓகேவா? ட்ரீம் கேரக்டருடைய அந்த பவர் வந்து கம்மி. ட்ரீம் பண்றவங்களுக்கு we have more power than the dream character, இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நம்மளோட ஹையர் செல்ஃப், நம்மளோட ஆன்மா வந்து சிக்ஸ்த் டென்சிட்டியில இருக்க பியூர் consciousness, அதோடைய ஞானம், அதோடைய பவர் பார்த்தீங்கன்னா it's more தென் நம்மளோட இந்த கரண்ட் செல்ஃப். ஸோ நம்ம கரண்ட் செல்ஃபோட இருக்க அந்த எபிலிட்டியோட நம்மளோட லைஃப்பை சேஞ்ச் பண்ண, ரியாலிட்டி சேஞ்ச் பண்ண முடியுமானா முடியாது. ஆனால் நாம எப்போ நம்மளோட ஆன்மாவோட கனெக்ட் பண்ணி ஹையர் செல்ஃபோட கனெக்ட் பண்றோமோ அப்ப நம்மளால நம்மளுடைய ரியாலிட்டியை சேஞ்ச் பண்ண முடியும். எப்படி அசெண்டட் மாஸ்டர்ஸ் எல்லாம் அந்த மேஜிக் பண்ணாங்களோ அதே மாதிரி. ஓகே, அடுத்து வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று வந்த கனவுல வந்து இப்போ பிச்சைக்காரவங்களா இருக்காங்கன்னா, நீங்க அவங்ககிட்ட போய் இந்த ட்ரீமர் கனவு காணவங்ககிட்ட போய் அப்ப நீ பிச்சைக்காரனா அப்படின்னு கேட்டா கோவம் வரும் இல்லையா? நோ, அது வந்து என்னோட கனவு, just a character, just a tiny fragment.
அன்னைக்கு கனவுல வந்தேன், it's not real அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆன்மாக்கு வந்து நம்ம வந்து ஒரு 1 by billion அப்படின்னு சொல்லலாம். பில்லியன்ஸ் ஆஃப் கேரக்டர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. அதுல நாம ஒரு கேரக்டர், ஓகேவா? ஜஸ்ட் டைனி ஃப்ராக்மெண்ட், நம்மளோட ஆன்மாவோட ஒரு குட்டி ஃப்ராக்மெண்ட் தான் நாம. எப்படி வந்து இந்த ட்ரீமருக்கு இந்த ட்ரீம் கேரக்டர் குட்டி ஃப்ராக்மெண்ட்டோ, அதே மாதிரி நம்மளுடைய ஆன்மாவுக்கும் நம்ம ஒரு சின்ன ஒரு ஃப்ராக்மெண்ட் தான், ஓகேவா? இந்த ரியாலிட்டியில இந்த ஃப்ரீக்வன்சில இந்த லைஃபை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஓகேவா? ஸோ எப்படி வந்து இந்த ட்ரீம்ல இந்த ட்ரீமர் தான் ட்ரூ செல்ஃபோ, அதே மாதிரி தான் இந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்மளோட ட்ரூ செல்ஃப், நம்மளுடைய உண்மையான செல்ஃப் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹையர் செல்ஃப் தான், ஓகேவா? இதுதான் நம்மளுடைய ட்ரூ செல்ஃப். எப்படி ட்ரீமர் தான் உண்மை, ட்ரீம் கேரக்டர் வந்து இல்யூஷனோ, அதே மாதிரி இந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லையும் நாம வந்து நம்மளுடைய ஆன்மாவோட ஒரு ட்ரீம் கேரக்டர் மாதிரி தான். நம்மளோட ட்ரூ செல்ஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மா தான். ஸோ இந்த வீடியோல வந்து உங்களுக்கு ஓரளவு புரிதல் வந்திருக்கும் நினைக்கிறேன் ரியாலிட்டி பத்தி. ஸோ இது வந்து இந்த அவதார் படத்துல வர மாதிரி தான். இந்த அவதார் படத்துல வந்து அவங்க அந்த கேபின்ல போய் தூங்குறப்ப வந்து எப்படி அந்த ரியாலிட்டி முழிச்சுக்குவாங்களோ, அங்க தூங்குறப்ப இங்க முழிச்சுக்குவாங்களோ, அதே மாதிரி தான். ஸோ அந்த ட்ரீமை வச்சு உங்களுக்கு நான் இதை எக்ஸ்பிளைன் பண்றப்ப உங்களுக்கு வந்து இந்த ட்ரீம் ரியாலிட்டியும் இந்த கரண்ட் ரியாலிட்டியும் உங்களால் ஈஸியாக கனெக்ட் பண்ண முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான கருத்தை வலியுறுத்தி சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்மளோட அசெண்டட் மாஸ்டர்ஸ், அதாவது குரு வழிகாட்டிகள், ஓகேவா, அவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து அந்த சித்திகள் வந்து அவங்களுக்கு கிடைச்சது, எப்படி வந்து அவங்க மேஜிக் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அவங்க அவங்களோட ஹையர் செல்ஃப், அதாவது அவங்களோட ஆன்மாவோட கனெக்ட் பண்றப்ப அவங்களால எல்லா விஷயங்களும் பண்ண முடிஞ்சது. நாம நம்மளோட ரியாலிட்டியை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நாம நம்மளோட ஹையர் செல்ஃபோட கனெக்ட் ஆகணும், அதாவது நம்மளோட ஆன்மாவோட கனெக்ட் ஆகணும். ஸோ அவங்களோட ஹையர் செல்ஃபா இருந்தாலும் சரி, நம்மளோட ஹையர் செல்ஃபா இருந்தாலும் சரி, எல்லா ஆன்மாவும் பியூர் consciousness, ஓகேவா? நம்ம இப்ப தேர்ட் டென்சிட்டியில இருக்கிற மாதிரி எல்லா ஆன்மாவும் எந்த வேறுபாடும் இல்லாம ஹையர் சிக்ஸ்த் டென்சிட்டியில இருக்கும், ஓகேவா? ஸோ கடவுளர்களுடைய ஆன்மாவோ குருக்களோட ஆன்மாவோ அவங்களுடைய ஆன்மாவுக்கும் நம்மளோட ஆன்மாவுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. எல்லாமே ஹையர் சிக்ஸ்த் டென்சிட்டியில இருக்க பியூர் consciousness. வித்தியாசம் என்னன்னா அவங்க அவங்களோட ஹையர் செல்ஃபோட கனெக்ட் ஆனாங்க, அதனால அவங்களால எல்லா விஷயங்களும் பண்ண முடிஞ்சது. நாம நம்மளோட ஹையர் செல்ஃபோட கனெக்ட் ஆகணும். ஸோ நம்ம எப்ப இந்த அவேக்கனிங் ஸ்டேஜ், இந்த விழிப்புணர்வு அடையிறோமோ அப்ப வந்து நாம நம்மளோட ஆன்மாவோட கனெக்ட் பண்ண முடியும். அப்படி கனெக்ட் பண்றப்ப நம்மளாலையும் எல்லா விஷயங்களையும் பண்ண முடியும். ஏன்னா நம்மளுடைய இந்த கரண்ட் செல்ஃப் வந்து இந்த பிசிக்கல் வெசல், இது வந்து ரொம்ப லிமிட்டட் செல்ஃப், ஓகேவா? ரொம்ப tiny version of our higher self. இதுக்கு நிறைய லிமிட்டேஷன் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இப்போ இந்த தேர்ட் டென்சிட்டி பிளானட் எர்த்தில் இருக்கோம். இந்த எர்த்துக்குன்னு ஒரு நிறைய லாஸ் இருக்கு. அந்த கிராவிட்டி, இந்த அளவு கிராவிட்டி, இந்த மாதிரி ஒவ்வொரு லாஸ் இருக்கு. கிராவிட்டி லா இல்லை அந்த பிசிக்கல் லாஸ், அந்த கர்மிக் லா, அந்த மாதிரி நிறைய சட்ட திட்டங்கள் இருக்கு, நிறைய லாஸ் இருக்கு. அதுக்கு ஏத்தாப்புல தான் நம்மளால, நம்ம அதுக்கு உட்பட்டு தான் வந்து நம்ம இருக்க முடியும் இந்த கரண்ட் லிமிட்டெட் செல்ஃப். ஆனா நாம நம்மளோட ஆன்மாவோட ஹையர் செல்ஃபோட அசோசியேட் ஆகிறப்ப அது வந்து பியாண்ட் this limitation. அது வந்து இந்த சிக்ஸ்த் டென்சிட்டியில இருக்கனால அதுக்கு ஒரே ஒரு லா தான், universal law, law of one. அது வந்து இந்த கரண்ட் லிமிட்டேஷன் எதுவுமே வந்து அதுக்கு அப்ளை ஆகாது. அதனால எல்லா மேஜிக்கும் அவங்களால ஈஸியாக கனெக்ட் ஆகிற, அந்த ஆன்மாவோட கனெக்ட் ஆகிறப்ப நம்மளோட ரியாலிட்டியை நம்மளால ஈஸியாக சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ நம்மளுடைய அந்த கரண்ட் லைஃப் பர்பஸே இதுதான். நம்மளுடைய இந்த தேர்ட் டென்சிட்டி ரியாலிட்டியோட பர்பஸே வந்து நம்மளுடைய அவேக்கனிங் தான். நம்ம நம்மளோட ஆன்மாவோட கனெக்ட் பண்றதுதான். அதுக்காக நம்மளுடைய ஆன்மா ஆக்சுவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நம்மளோட ஹையர் செல்ஃப் கனெக்ட் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நாம நம்மளுடைய முயற்சியை பண்றப்ப அந்த லோயர் செல்ஃப், இந்த மனசு அப்படின்றதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த மனசோட பிடியில இருந்து, ஏன்னா எப்ப பார்த்தாலும் மனசு நம்ம கிட்ட பேசிட்டே இருக்கனால நம்மளால நம்மளோட ஹையர் செல்ஃபோட கனெக்ட் ஆக முடியாது, ஆன்மாவோட கனெக்ட் ஆக முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா உள்முக பயணத்தை ஸ்டார்ட் பண்றப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட ஆன்மாவோட கனெக்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த ஆன்மாவை புரிஞ்சுக்கிறது, ஆன்மாவை அடையிறது, ஓகே, அந்த கனெக்ட் பண்றது, அது பேர் தான் வந்து உண்மையிலேயே ஆன்மீகம். நம்மளோட லைஃப் பர்பஸே அதுதான். ஓகேவா? ஸோ நம்ம எப்படி நம்மளோட ஹையர் செல்ஃபோட கனெக்ட் பண்ணி நம்மளோட ரியாலிட்டியை சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இந்த லைஃப்ல வர்ற அந்த ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்றதை தாண்டி நம்ம இங்க இருக்கோம்னா நம்மளுக்கு அதுக்கு ஒரு ரீசனோட தான் வந்திருக்கோம். நம்மளோட சோல் பர்பஸ் என்ன, அந்த சோல் பர்பஸை எப்படி மீட் பண்றது, அந்த வேலை நம்மளுக்கு இருக்க அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் எப்படி வந்து ஈஸியா சால்வ் பண்ணி நம்ம லைஃப் லெசன்ஸை லேர்ன் பண்ணி சோல் பர்பஸ் மீட் பண்றது, இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம நம்மளோட ஹையர் செல்ஃபோட கனெக்ட் பண்ணாதான் பண்ண முடியும். ஸோ நம்ம எப்படி நம்மளோட ஹையர் செல்ஃபோட கனெக்ட் பண்றது அப்படின்றத நம்ம இன்னும் நிறைய வீடியோல டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். நான் இப்போ சொன்ன இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆச்சு, புரிஞ்சுது அப்படின்னா இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ that இது வந்து யாருக்கு தேவைப்படுதோ அவங்கள போய் ரீச் பண்ணும். ஓகேவா? ஸோ இன்னொரு முக்கியமான ஒரு கான்செப்டை, இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டை இன்னொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். அது வரைக்கும் நன்றி.